Welcome back to channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ. ஸோ நான் ஏற்கனவே இந்த நாங்கள் ஆக்சுவலாக இங்கே ஒரு வீடு வாங்கியிருக்கோம். ஸோ அந்த வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நான் அந்த வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன், இந்த ஹவுஸ் பையிங் ப்ராசஸ், அப்புறம் இந்த எப்படி வீடு சூஸ் பண்ணோம், அதுக்கான ஒரு அந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் எல்லாம் ஒரு சீரீஸாக நான் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கான ஒரு ஃபர்ஸ்ட் வீடியோ தான் இது. ஸோ ஆக்சுவலாக இது ஒன்றும் நிறைய வீடியோஸ் போடணும். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஆஹ் இது வந்து ஆக்சுவலி ரெண்டு மூணு பேர் கமெண்ட்ஸ்லேயும் எனக்கு இன்ஸ்டாகிராம்லேயும் கேட்ட வந்தது கொஸ்டின் தான். ஸோ ஏன் வந்து நியூ பில்ட் வாங்குனீங்க, யூஸ்ட் ஹவுசஸ் ஏன் வாங்கல அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ எங்களோட இது வந்து நிறைய க்ரைட்டீரியாஸ் நாங்கள் வச்சுருந்தோம். ஸோ வந்து நாங்கள் கண்டிப்பாக வந்து வாங்கினா நியூ பில்ட் தான் வாங்கணும் அப்படிங்கிற இது வச்சுருந்தோம். ஸோ அதுக்கான ரீசன்ஸும் கொஞ்சம் நாங்கள் எங்கள் சைட்லேருந்து நாங்கள் வச்சுருந்தோம். ஸோ அதெல்லாம் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இதெல்லாம் எங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து நாங்கள் யோசிச்சது. பட் மேபி நீங்கள் இன்கேஸ் நீங்கள் மார்க்கெட்டில் வந்து ஒரு நியூ பில்ட்டோ இல்லை பழைய வீடோ வாங்குறீங்க அப்படின்னா, ஆஹ் நான் சொல்கிற சில பாயிண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நாங்கள் வீடு பார்க்கணும் வாங்கணும் அப்படின்னு ஆரம்பித்த யோசிக்க ஆரம்பித்தப்பே பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து நாங்கள் செகண்ட் ஹேண்ட் ஹவுஸ் நாங்கள் பார்க்கவே இல்லை. நாங்கள் பார்க்க ஆரம்பிச்சதுலேருந்து நியூ பில்ட்டில் தான் பார்த்தோம். ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு விஷயங்கள்னால. ஸோ ஃபஸ்ட் டைம் ஒரு எங்கள் ஃப்ரெண்டு வந்து ஒருத்தவங்க ஒரு வீடு வாங்குறதா இருந்தாங்க. ஸோ ரெட்டிங் கிட்ட. ஸோ அவங்களோட அவங்களோட அவங்க அது வந்து ஒரு யூஸ்ட் ப்ராப்பர்ட்டி. அதுவே பார்த்தீங்கன்னா five hundred fifty thousand pounds போட்டிருந்தாங்க. சரி, நாங்கள் போயிட்டு சும்மா ஒரு தடவை பார்க்கலாம், வியூவிங் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கூட நாங்களும் போயிருந்தோம். ஸோ அது உண்மையாக சொல்கிறேன், அந்த வீட்டுக்குள்ளே நான் என்ட்ரே ஆக மாட்டேன். நான் அதெல்லாம் வாங்குறது அப்புறம், அதை நான் வீடை பார்க்கறதுக்கு போகிறது கூட நான் கண்டிப்பாக அந்த வீட்டுக்குள்ளேயே போக மாட்டேன். அந்த அளவுக்கு மோசமாக தான் இருந்துச்சு. ஸோ நீங்கள் ஏன்னா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த twenty year old, thirty year old houses, fifty year old houses, hundred year old ஹவுசஸ்லாம் கூட இங்கெல்லாம் ஈஸியாக நிறைய பேர் விற்கிறாங்க. ஸோ அது வந்து நாங்கள் அன்னைக்கே பார்த்துட்டு என்னடா இப்படி இருக்குமா செகண்ட் ஹேண்ட் ஹவுசஸ் அப்படின்னு. ஏன்னா நீங்கள் நீங்கள் கொடுக்குற காசெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் வந்து இப்போ நீங்கள் ஒரு செமி டிட்டாச் ஹவுஸ், ஒரு டிட்டாச் ஹவுஸ் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் தௌசண்ட் இல்லாமல் நீங்கள் வாங்க முடியாது. ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஒன் மில்லியன் வரைக்கும் போகும். ஸோ நீங்கள் ஒரு four hundred five hundred thousand நீங்கள் கொடுத்து நீங்கள் போகிறப்ப கண்டிப்பாக ஒரு புது வீடு போனீங்கன்னா அந்த ஃபீலே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அது வந்து ஒரு ஃபீலிங் வந்து ஒரு செப்பரேட்டாக ஒரு சின்ன ஒரு க்ரைட்டீரியானாலும் நம்ம இன்னும் மேஜர் க்ரைட்டீரியாஸ் இருக்குது. நான் அதெல்லாம் என்னென்னு நான் சொல்லிடுறேன். ஸோ இன்னொரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நாங்கள் வந்து இப்போ ஐல் ஆஃப் வைட்டுக்கு நாங்கள் ட்ரிப் போயிருந்தோம் ஒரு டூ இயர்ஸ் பேக். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி ஒரு ஏர்பிஎன்பிலாம் ஸ்டே பண்ணியிருந்தோம். அது ஒரு ஃபைவ் பெட்ரூம் ஹவுஸ். ஸோ நாங்கள் உள்ளே போனோன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அந்த ஃபர்னிஷிங் அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்தது. ஸோ நாங்கள் அப்பயே நினச்சோன்னா பழைய வீடு கூட வெளியே இருந்து பார்க்குறதுக்கு அந்த பிரிக் அது இதெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது, உள்ளே பார்த்தா சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிச்சன் சிங்க்கு கீழே போய் நான் ஏதோ ஒரு கவர் ஏதாவது இந்த கார்பேஜ் பேக்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு ஓப்பன் பண்ணேன். அங்கே ஓப்பன் பண்ண பார்த்தீங்கன்னா அந்த கிச்சன் கேபினட்ஸ் எல்லாம் புதுசு. அந்த கிச்சன் கேபினெட்டுக்கு பின்னாடி இருக்க அந்த வால் பார்த்தீங்கன்னா அந்த வால் அவ்வளோ ஒரு அந்த மோல்டு அண்ட் அப்படியே அந்த பார்த்தீங்கன்னா அந்த வால் ஒயிட் கலருக்கு பதில் அது அப்படியே கருப்பு கலரில் படிஞ்ச மாதிரி ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அதனால் சொன்ன போனால் மேக்கப் மாதிரி நம்ம மேலே மேலே போட்டுட்டு மேலே அந்த புது புதுசாக டிசைன் பண்ணலாமே தவிர உங்களுடைய உள்ளே இருக்கிற ஆக்சுவலாக அந்த ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பயங்கர மோசமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரியவே தெரியாது. நீங்கள் என்ன தான் நீங்கள் ஒரு பழைய வீடு வாங்குனீங்க, ஒரு பழைய பில்டிங், நீங்கள் அஞ்சு வருஷம் பழைய வீடாக இருந்தாலும் சரி, அவங்க எப்படி மெயின்டைன் பண்ணியிருக்காங்கிறது தான் உங்களுக்கு கண்டிப்பாக முக்கியம். ஸோ இப்போ நீங்கள் டென் டுவெண்ட்டி இயர்ஸ் பழைய வீடுலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் ரொம்ப மோசமாக தான் இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இந்த செகண்ட் ஹேண்ட் ஹவுசஸ்லாம் வாங்குறப்ப இந்த இந்த சர்வே இப்போ எடுத்துக்கலாம். நம்ம வந்து இந்த லெவல் டூ லெவல் த்ரீன்னு சர்வே பண்ணி அந்த ஹவுஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ரிப்போர்ட் மாதிரி தருவாங்க. ஸோ அந்த சர்வேவும் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் ஃப்ரெண்ட் ஒருத்தங்க ரீசெண்டாக பண்ணாங்க. ஸோ அவங்களும் என்ன சொன்னாங்க, இப்போ நீங்கள் அந்த இப்போ அவங்க டெனண்ட்டுக்கு தான் அங்கே இருக்காங்க, இல்லை அந்த ஓனர் அங்கே இருக்காங்க அப்படின்னா, இப்போ அந்த சர்வே பண்ண போகிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு கபோர்ட் இருக்குது, ஒரு சோஃபா இருக்குன்னா அதை நவுத்தி கூட வைக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு கண்ணில் என்ன தெரியுதோ அதை மட்டும் பார்த்து தான் அவங்க சர்வே பண்ணுவாங்க. ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு டீட்டெயில்டாக இன்டெப்த்தாக இருக்குது அப்படிங்கிறது தெரியாது. ஸோ நான் இதெல்லாம் ஏன் சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த செகண்ட் ஹவுஸ் வாங்குறீங்கன்னு போனாலே எல்லா பிரச்சனையுமே பார்த்தீங்கன்னா பையருக்கு தான். செல்லருக்கு வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது. அவன் பாட்டுக்கு நீங்கள் ஆஸ் is house எப்படி இருக்கோ அவன் பாட்டுக்கு கையெழுத்து போட்டு போயிட்டே இருப்பான். நீங்கள் அடுத்த நாள் நீங்கள் விற்றதுக்கப்புறம் அடுத்த மணி நேரம் ஒன் ஹவருக்கு அப்புறம் கூட ஏதாவது வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு, என்ன பிரச்சனை வந்தாலும் செல்லருக்கு சம்மந்தமே கிடையாது. அவன் கிட்ட இருந்து நம்ம என்ன டாக்குமெண்ட்ஸும் வாங்க மாட்டோம். இதெல்லாம் நான் இந்த சர்வீஸ் பண்ணியிருக்கேன், இதெல்லாம் இந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்கேன், அப்படி இப்படிங்கிறதுக்குலாம் எதுவுமே கிடையாது. அவன் ஒரு ப்ரைஸ் கோட் பண்ணுவான், நீ வாங்குறியா, அதுக்கப்புறம் உன் தலையெழுத்து அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இங்கெல்லாம் நீங்கள் இப்போ இந்த கிச்சன்லாம் இப்போ கிச்சன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபார் இன்ஸ்டன்ஸ் இப்போ அந்த washing machine, dryer, dish washer அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஹவுசஸில் இன்பில்ட்டாகவே இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றுமே தெரியாது. ஏன்னா அதுவே ரஃபாக பார்த்தீங்கன்னா ஒரு five thousand eight thousand pounds வந்துடும், டிபெண்டிங் ஆன் the brand என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுவே அந்த மாதிரி எப்படி வீடை மெயின்டைன் பண்ணியிருந்திருக்காங்க, இந்த கார்பெட்ஸ் எல்லாம் எப்படி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஸோ இப்போ அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த வாரண்டி அப்படின்னு சொல்கிறாங்களே, இப்போ நியூ பில்ட்ல ஹவுஸ்லலாம் பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ் அந்த என்ஹெச்பிசி வாரண்டி தராங்க. ஸோ அந்த என்ஹெச்பிசி வாரண்டினா மெயின்லி அந்த ஸ்ட்ரக்சரல் டேமேஜஸ் எல்லாமே கவர் பண்ணுவாங்க. அண்ட் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ நியூ பில்ட் வாங்கினீங்கன்னா உங்களோட இப்போ இப்போ டெய்லர் விம்பி ஆர் பெல்வே அந்த மாதிரி நிறையா பில்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து வாரண்டியும் தருவாங்க. ஸோ எங்களுக்கு வந்து ஆக்சுவலி டெய்லர் விம்பி வந்து ஃபர்ஸ்ட் டூ இயர்ஸாக த்ரீ இயர்ஸான்னு தெரியல. ஸோ டூ இயர்ஸ் வாரண்டி இருக்குன்னு நினைக்கிறேன். இன்கேஸ் எந்த ப்ராப்ளம் எது நடந்தாலும் இமீடியட்டாக வந்து அவங்களே வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால அட்லீஸ்ட் அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு சேஃபாக இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ப்ளஸ் எயிட் இயர்ஸ் வந்து என்ஹெச்பிசி வாரண்ட் வாரண்டி இருக்குது. ஸோ நான் இது ஆக்சுவலாக டூ இயர்ஸாக த்ரீ இயர்ஸாக ஃபைவ் இயர்ஸான்னு தெரியல. நான் அதை மட்டும் நான் ஆக்சுவலாக நான் அதை செக் பண்ணி நான் கமெண்ட்டில் நான் போடுறேன். ஸோ வீடியோ எடுக்கிறப்ப எனக்கு அது தெரியல. ஸோ அந்தளவுக்கு அந்த வாரண்டி அதெல்லாமே தராங்க நியூ பில்ட்டில். ஸோ அதனால் ரொம்ப அது யூஸ்ஃபுல். ப்ளஸ் உங்களோட அந்த டிவைசஸ்லாம் இருக்கு இல்லையா, இப்போ உங்களுக்கு இந்த பாஷோ இல்லை ஏஜி ஆர் எனி எலக்ட்ரிக் இப்போ அவங்க fridge, washing machine and everything வந்து அவங்க வந்து புது டிவைஸ் போட்டு தர போகிறாங்க. நியூ பில்ட்ல வந்து உங்களுக்கு புது டிவைஸாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டிவைஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி இருக்கும். எல்லா டிவைசஸுமே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வீட்டில் இப்போ இருக்கிறது எல்லாமே வந்து ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி வந்து கவர் பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நியூ பில்ட் வாங்குறதுக்கான இன்னும் பல ரீசன்கள் பார்த்தீங்கன்னா இப்போ எங்களோட ப்ராப்பர்ட்டி இந்த கம்யூனிட்டி பார்த்தீங்கன்னா மொத்தம் around two hundred fifty houses வந்து இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஆக்சுவலி இந்த டெய்லர் எம்பி வந்து two twenty twenty six end வரைக்கும் இன்னும் இங்கே பில்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இப்போலாம் எனக்கு ஏதாவது வீட்டில் ஏதாவது ப்ராப்ளம், சின்னதாக ஸ்நாக்கு இல்லை ஏதாவது ஒரு டோர் சரியாக லாக் ஆகல அப்படி இப்படின்னா எனக்கு உடனே சும்மா அங்கே வெளியே ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் போய் சொன்னேன்னா அவங்க அடுத்த நாள் வந்து சரி பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து நிறைய அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா வந்து நீங்கள் ஃப்ரீயாக வந்து அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த ஃப்ரீயாங்கிறது ஏன் நான் ஐட்ரேட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கெல்லாம் பயங்கர எக்ஸ்பென்சிவ். நீங்கள் சும்மா ஏதாவது ஒன்று, நீங்கள் ஏதாவது ஒரு எலக்ட்ரிக்கல் ஏதாவது ஒரு கை வைக்கணும், ப்ளம்பிங்கில் ஒரு கை வைக்கணும்னா நூறு இரநூறு பவுண்ட் இல்லாமல் எவனுமே வர மாட்டாங்க. ஸோ ரொம்ப அதிகமாக தான் இங்கெல்லாம் காசு கேட்குறாங்க. இப்போ எங்கள் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இங்கே நெய்பர் வந்து டிவி யூனிட் வந்து ஹாலில் வந்து ப்ராக்கெட் மாட்டணும் அப்படின்னு. ஸோ அதுக்கு கோட் கேட்டப்போ ஒருத்தர் வந்து ஒன் ஃபிஃப்டி பவுண்ட்ஸ் சொன்னான், அந்த வாலில் ட்ரில் மட்டும் பண்ணி கொடுக்கறதுக்கு. டேய் என்னடா ஒன் ஃபிஃப்டி பவுண்ட்ஸ் கேட்குறீங்க, அந்த ப்ராக்கெட்டே ஒன் ஃபிஃப்டி பவுண்ட்ஸ் கிடையாதுடா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுக்கு இங்கே இங்கே ஒர்க் பண்ணுறவங்க, டெய்லர் விம்பிள் இங்கே ஒர்க் பண்ணுறவங்களே இல்லை உங்களோட எஸ்டேட்குள்ளே ஒர்க் பண்ணுறவங்களே அவங்களே வந்து எங்களுக்கு ஃப்ரீயாக வந்து ட்ரில் பண்ணி இது பண்ணி மாட்டி கொடுத்துட்டும் போயிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் தொட்ட தொட்டதுக்குலாம் இப்போ இல்லை ஏதாவது டிவைசஸில் ஒரு ப்ராப்ளம் வருது, இல்லை ஏதாவது ஒரு ப்ராப்ளம், இல்லை ஸ்டேர் ஸ்டேர் கேசஸ் ஒரு ப்ராப்ளம், கார்பெட்டில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அது இது ஏதாவது இருந்துச்சுன்னா யூஸ்ட் ஹவுஸ் வாங்குறீங்க அப்படின்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக செலவு வைக்கும். ஸோ அது வந்து ஒரு பெரிய பிரச்சனை. ஸோ எப்படா ஏதாவது ஆயிடுமோ அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். உங்களுக்கு ஒரு பீஸ் ஆஃப் மைண்டே இருக்காது. இப்போ two years three years warranty இருக்குப்பா பார்த்துக்கலாம், இதனால அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு ஒரு, ஏன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம காசு அவ்வளோ காசு போட்டு இஎம்ஐ கட்டி இது வாங்குறப்ப ஸோ அட்லீஸ்ட் அந்த மாதிரி ஒரு மினிமம் கேரண்டிலாம் இருந்தால் வந்து அது ஒரு ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதெல்லாம் எங்களோட மெயின் கன்சிட்ரேஷன்ஸ். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னும் நீங்கள் அந்த பழைய வீட்டிலலாம் அந்த வால்பேப்பர் ஒட்டுறதுலாம் இங்கே நல்ல ஃபேஷன், ரொம்ப இதில் வால்பேப்பர் அண்ட் பெயிண்டிங் அது இதெல்லாம். ஸோ ஆக்சுவலி எங்கள் ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தார், அவங்க அவங்களோட ஃப்ரெண்ட் யாரோ ஒருத்தவங்க செகண்ட் ஹேண்ட் ஹவுஸ் வாங்கியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னப்ப அந்த வால்பேப்பருக்கு மேலே அந்த ஒரு வால்பேப்பரை கிழிச்சாங்களாம். கிழிச்சா பின்னாடி இன்னொரு வால்பேப்பர் இருக்கும். ஸோ அதை மறுபடியும் இன்னும் கிழிச்சா அதுக்கு பின்னாடி இன்னொரு வால்பேப்பர் இருக்கு. எத்தனை வால்பேப்பர் லேயர் லேயராக ஒட்டியிருக்கீங்க வாலில் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா எவ்ரி வால்பேப்பர் ஆக்சுவலி இந்த வால்பேப்பர் ஒட்டுறதே பார்த்தீங்கன்னா மாய்ஸ்டர் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கும் உள்ளேயே. ஸோ அதனால வால்பேப்பர் நிறைய பேர் ஒட்டாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால பெயிண்ட் அடிக்கிறதே better instead of sticking wallpaper அப்படின்னு நிறைய இதில் போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா இந்த லேயர் மேலே லேயர் வால்பேப்பர் ஒட்டினா அந்த வாலோட நிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ அதனால நீங்கள் நமக்கு எப்படா எல்லாமே நம்ம புதுசாக தெரிகிற மாதிரியே தான் இருக்கும். ஸோ இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா ஓ இது முன்னாடி இருந்திருக்கு போல இருக்கு. ஸோ நம்மளால அதை எந்த ரொம்ப டீட்டெயிலாக போய் அனலைஸ் பண்ணவே முடியாது. ஸோ நம்ம வந்து நம்ம ரெடியாக இருந்துக்கணும். ஸோ இன்கேஸ் நீங்கள் வீடு வாங்கினா, செகண்ட் ஹேண்ட் வீடு வாங்கினீங்கன்னா ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் நம்ம ச பைசா செலவு பண்ணுறதுக்கு வந்து நம்ம ரெடியாக இருக்கணும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து நாங்கள் ஆக்சுவலாக நாங்கள் ரெடியாகவே இல்லை. ஸோ நாங்கள் நான் ரெண்டு மூணு பழைய வீடு எங்கள் ஃப்ரெண்டுக்கு அவங்க அவங்க வியூவிங் போனப்போ நாங்கள் போய் பார்த்தப்பெல்லாம் அதான் சொன்ன மாதிரி அதெல்லாம் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அதாவது லைக் எப்படி இதெல்லாம் இதுக்கு போய் மறுபடியும் இவ்வளோ காசு கொடுத்து வாங்குறாங்களா அப்படின்ற மாதிரி தான் எங்களுடைய தாட் ப்ராசஸ் இருந்துச்சு. ஸோ அதனால் நாங்கள் அப்பயே முடிவு பண்ணிட்டோம். ஸோ இந்த ப்ளஸ் எல்லாம் இருக்கிறப்ப கண்டிப்பாக வந்து நம்ம நியூ பில்ட் தான் வாங்கணும். நம்ம எல்லாமே வாரண்டி கவர்ட் ஆகிடும். ப்ளஸ் எல்லாமே அவங்கள அந்த பில்டர் வாரண்டியும் இருக்கும், என்ஹெச்பிசி வாரண்டியும் இருக்கும். ஸோ அதெல்லாம் நமக்கு கண்டிப்பாக ஒரு டோட்டல் பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்கும் அப்படிங்கிறனால தான் நாங்கள் நியூ பில்ட் தான் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். அது போக பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் இந்த கிளைமேட் இதனால இந்த மோல்டெல்லாம் ரொம்ப காமன். ஸோ ஸோ நிறைய இடத்துல உங்களுக்கு விசிபிளாக கூட சில இதில் மோல்டெல்லாம் தெரியாது. சில இதில் பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி இந்த இங்கே அந்த பாய்லருக்கு பின்னாடி அங்கெல்லாம் ஹியூமிடிட்டி ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ பாய்லருக்கு பின்னாடி, கிச்சன் சிங்க்கு பின்னாடி, அந்த மாதிரி அந்த கிச்சனில் வந்து கீழே அந்த லைட்டிங் பின்னாடி ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. அந்த போர்டு கீழே அங்கெல்லாம் உங்களுக்கு மோல்டுலாம் நிறையா இருக்கா அப்படிங்கிறதா இல்லை அது ஸ்ப்ரெட் ஆகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. நீங்கள் என்ன சர்வே பண்ணாலும், நீங்கள் level two level three survey பண்ணாலும் நீங்கள் அதெல்லாம் போய் யாருமே உங்களால் செக் பண்ணி பார்க்க முடியாது. ஸோ அதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அவ்வளோ தூரம் காசு கொடுத்து வாங்கிட்டு இது என்ன இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினச்சாலே நமக்கு இன்னும் மூட் அவுட் ஆகிடும். ஸோ அதனால அதனால ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு நியூ பில்ட் வாங்கணும் அப்படின்னு நாங்கள் சூஸ் பண்ணியிருந்தோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த நியூ பில்ட் நாங்கள் வாங்கணும் அப்படிங்கிறது காரணம், இப்போ என்ன ப்ராப்ளம் பண்ணாலும் இப்போ எதோ மோல்டு புது வீட்டில் வராதா அப்படின்னு கேட்பீங்க. வர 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 ஆக்சுவலி வராது. நீங்கள் ரொம்ப மோசமாக மெயின்டைன் பண்ணீங்கன்னா தான் அந்த மோல்டு அது இதெல்லாம் வர்ற வாய்ப்பு இருக்கும். அதில் அட்லீஸ்ட் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நம்ம பண்ண மிஸ்டேக்கில் அப்படின்றது இருக்கும். ஸோ நம்ம it's in R control இல்லையா, நம்ம கேர்ஃபுல்லாக வச்சுக்கிட்டா இல்லாமல் இருக்கும். பட் ஒரு பழைய வீட்டுக்கு நீங்கள் போயிருந்தீங்கன்னா அதெல்லாம் இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் நீங்கள் எந்த ஒரு அனலைஸும் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வீடை வாங்கினதுக்கப்புறம் இவ்வளோ மோல்டு இருக்குது, செவர் பின்னாடி பூரா இவ்வளோ தான் இருக்குது அப்படி இப்படின்னு நினச்சிங்கன்னா நான் செல்லருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் வித்துட்டு போயிட்டேன்ப்பா அப்படின்னு அவங்க போயிடுவாங்க. நீங்கள் தான் you have to end up spending lots. சொன்ன மாதிரி சும்மாலாம் கிடையாது, பயங்கர காஸ்ட்டு. சும்மா வந்து அந்த மோல்ட் ரிப்பலண்ட் ஒரு ஸ்ப்ரே அடிக்கிறதுக்கே அவங்க சம் ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் பவுண்ட்ஸ் இங்கே கேட்குறாங்க. ஸோ நீங்கள் ஒரு வால் அந்த மாதிரிலாம் நீங்கள் கிளியர் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப இதாகிடும். ஸோ அதனால தான் இதெல்லாமே எங்களுக்கு ஒரு மெயின் ரீசன். இப்போ மெயினாக சொல்லணும் அந்த வாரண்ட்டி, இந்த வால்பேப்பர்ஸு, மோல்டு இஷ்யூஸு, அப்புறம் இந்த டிவைசஸ் எல்லாம் இந்த வாரண்ட்டி இருக்கிறது, அண்ட் ஓவரால் இந்த builder warranty and N H B C full ten year நம்மளுடைய அந்த வாரண்ட்டி அது எல்லாமே. ப்ளஸ் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே யூகேலலாம் நிறையா வாட்டர்லாம் வந்து மோஸ்ட்லி ஹார்ட் வாட்டர் தான். ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் நிறைய இந்த வாட்டர் சாஃப்ட்னர்லாம் போட ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க இப்போல்லாம். ஏன்னா உங்களோட டிவைசஸை பாதிக்குது, இந்த பைப் லைன்லாம் நல்லா சால்ட்டு ஒட்டுது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் இங்கே சொல்கிறாங்க. ஸோ இன்கேஸ் நீங்கள் ஒரு டுவெண்ட்டி இயர் ஓல்டு ப்ராப்பர்ட்டி அதெல்லாம் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக அங்கே அந்த பைப்லலாம் நல்ல ஒரு சால்ட் இதாக இருக்கும். ஸோ இன்கேஸ் நீங்கள் ஒரு புது வீடு வாங்குறீங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் பவுண்ட் ஆயிரத்தி ஐநூறு பவுண்ட் கொடுத்தீங்கன்னா அந்த பெர்மனெண்ட்டாக அந்த வாட்டர் சாஃப்ட்னர் போட்டுடலாம். ஸோ அது போட்டிங்கன்னா உங்களுடைய எந்த ஒரு பைப் லைன்ஸ் டிவைசஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு அந்த சால்ட் இது இது ஆகாமல் சால்ட் ரொம்ப டெபாசிட் ஆகாமல் இதாக இது பண்ண எஸ்கேப் ஆகும். ஸோ ஆக்சுவலி எங்களோட ஃப்ரெண்ட் ஒருத்தங்க இருக்காங்க பேசிங் ஸ்டோக்கில், அந்த அங்கிள் அவங்க சொல்லியிருந்தாங்க, நீ கண்டிப்பாக நீ வீடு புது வீடு போனோன்னே ஃபஸ்ட்டு விஷயம் நீ பண்ணுறதே வந்து இந்த வாட்டர் சாஃப்ட்னர் போட்டுரு, ஏன்னா இங்கே இருக்கிற ஹார்ட் வாட்டர்ஸ்க்குலாம் கண்டிப்பாக வந்து நீ இது வாட்டர் சாஃப்ட்னர் போடணும் அப்படின்னாங்க. ஸோ அதெல்லாம் உங்களுடைய பழைய நீங்கள் யூஸ்ட் ஹவுஸ், அவங்களுக்கு முன்னாடி வேறு யாராவது இருந்திருப்பாங்க, அவங்க எப்படி இருப்பாங்க இருந்திருப்பாங்க யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது. ஸோ அதனால தான் சொன்னேன் இந்த மாதிரிலாம் நிறைய ரீசன்ஸ் இருந்தனால நாங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நியூ பில்ட் வாங்கணும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் தான் எங்களோட ரீசன்ஸ் நாங்கள் நியூ பில்ட் வாங்கினதுக்கு. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக அப்ளிகபிளாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்களும் நியூ பில்ட் வாங்குங்க. நியூ பில்ட் வந்து அட்லீஸ்ட் இப்போ நாங்கள் ஒரு மூணு நாலு மாதம் இங்கே வாழ்ந்துட்டோம், ரொம்பவே நல்லா இருக்குது. கண்டிப்பாக நாங்கள் செகண்ட் ஹேண்ட் ஹவுஸ்லாம் எதாவது இவ்வளோ தூரம் என்ஜாய் பண்ணியிருப்போமாலாம் தெரியல. ஸோ அடுத்து வந்து நான் இன்னும் நிறையா வீடியோ போடுவேன். ஸோ எப்படி இந்த லொக்கேஷன் சூஸ் பண்ணோம், ஏன் மில்டன் கீன்ஸ் சூஸ் பண்ணோம், மில்டன் கீன்ஸில் ஏன் இந்த ஏரியா சூஸ் பண்ணோம். ஸோ நாங்கள் வீடு வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து ஸ்கூல் இருக்கணும், அது இருக்கணும், அந்த மாதிரிலாம் சில நிறைய க்ரைட்டீரியாஸ் வச்சுருந்தோம். ஸோ அந்த க்ரைட்டீரியாஸ்லாமும் நான் எப்படி எதெல்லாம் அந்த க்ரைட்டீரியா வச்சு நான் வீடு வாங்கினேன் அப்படிங்கிறதையும் நான் கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோஸ்லாம் வந்து நான் கண்டினியூஸாக நான் இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ போடுறேன். அண்ட் ஆல்சோ கண்டிப்பாக அந்த பேசிக்காக அந்த எலிஜிபிலிட்டியிலேருந்து மார்ட்கேஜ் ப்ரொவைடர்ஸ் என்ன பண்ணுவாங்க, சாலிசிட்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, உங்கள் பில்டர்ஸ் கிட்ட என்ன பண்ணுவாங்க, இந்த கான்ட்ராக்டில் நீங்கள் இனிஷியல் ரிசர்வேஷன் அப்போல்லாம் நீங்கள் என்ன சைன் பண்ணுவீங்க, ஆஹ் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் அட்டென்ஷன் நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாமே அந்த சீரீஸில் வந்து நான் உங்களுக்கு அஹ், நான் இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.